தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால் முரண்பாடுகளை தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால் அரசியல் செய்வதற்கும் முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி மக்களிடையே பதற்றத்தை உருவாக்குவதற்கும் ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன அவர்களைப் போல நீதிமன்றத்திற்குள்ளே இருந்து கொண்டே அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிற நீதிபதி அவர்களின் நடவடிக்கைகள் மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது அவர் தொடர்ந்து இதுபோன்ற அதிரடி தீர்ப்புகளை தந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் ஒரு கேடான சூழலை உருவாக்கி வருவது கவலை அளிக்கிறது தமிழ்நாடு காவல்துறைக்கும் மத்திய காவல் படையினருக்கும் இடையில் ஒரு மோதலை உண்டு பண்ணக்கூடிய வகையில் மதுரை உயர் நீதிமன்ற கிளை நீதிபதியின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது இது மிகவும் வேதனைக்குரியது அவர் அந்த பதவியிலே தொடர்வதற்கு நீடிப்பதற்கு தகுதியுள்ளவர்தானா தானா என்கிற கேள்வி எழுகிறது மிக பொறுப்பு வாய்ந்த அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிறார் சட்டம் ஒழுங்கு ஆகியவற்றையும் கவனத்தில் கொண்டு நீதி வழங்கும்படி வேண்டுகோள் விடுக்கிறோம் அவருடைய நடவடிக்கை அதிர்ச்சி அளிக்கக்கூடியது மட்டுமல்ல கண்டிக்கத்தக்கதுமாகும்